koil அல்லது கோவில் என்பதன் பொருள் என்ன? பொருள்: கோவில் என்பது கடவுளின் குடியிருப்பு. பழங்கால திராவிட கட்டிடக்கலை கொண்ட இந்து கோவிலின் தனித்துவமான தமிழ் சொல். சரியான தமிழ் இலக்கணப்படி கூறுவதென்றால் கோவில் என்ற சொல் தான் சரியானது என அறிஞர்கள் சிலரால் கூறப்படுகிறது. சமகால தமிழில் கோவில் என்பது வழிபாட்டிடம் என்பதை குறிக்கிறது. இந்துக்களால் கோவிலை ஆலயம் என்றும் தேவஸ்தானம் என்றும் குறிப்பிடப்படுகிறார். 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் துறவி வள்ளலாரின் பக்தர்கள் பயன்படுத்தும் மற்றொரு சொல் கோவிலுக்கு மற்றொரு சொல் என்னவென்றால் அம்பலம். மற்றும் ஒரு சொல் தளி. இவை அனைத்தும் பொருள் தருவது கோயில். கோவில் என்றால் கடவுளின் குடியிருப்பு, பக்தர்கள் கடவுளை வணங்கும் வழிபாட்டிடம் ஆகும்.